இந்த அட்டாச்மெண்ட்டுக்கு பேர் கிரவுண்ட்நட் ஹார்வெஸ்டிங் அட்டாச்மெண்ட், அதாவது நிலக்கடலை பிடுங்கி எடுக்கும் இயந்திரம். இதை வச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ அருமையாக நிலக்கடலை பிடுங்கி எடுக்கிறாங்க பாருங்கள். நிலக்கடலை பிடுங்கி மண் இல்லாமல் அலசி எவ்வளோ அருமையாக லைனாக போட்டுட்டு இருப்பது பாருங்கள். வேறு லெவல் அட்டாச்மெண்ட்டுங்க இது. இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் ஆட்டோ சென்சார் களை எடுக்கும் அட்டாச்மெண்ட்டுங்க. இதை ஒரு டிராக்டரில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. முட்டைகோஸாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி, சென்ஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக பாருங்கள், அந்த பயிரை சுற்றி மட்டும் களை எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். எவ்வளோ பெரிய வேலையை எவ்வளோ எளிமையாக செய்து பாருங்கள் இந்த அட்டாச்மெண்ட்டு. வேறு லெவல் அட்டாச்மெண்ட்டுங்க இது. இங்கே பாருங்கள், எர்த்து ஆக்குறவங்கன்னா நிறைய செலவாகும்னு சொல்லிட்டு எர்த்து ஆக்குற பிட்டை மட்டும் வாங்கிட்டு அதை ட்ரில்லிங் மிஷினில் செட் பண்ணி எவ்வளோ அருமையாக எர்த்தில் ஹோல்ஸ் பண்ணி செடி நடுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் மேனுவல் வீடர். ஒரு வீலை வச்சு ஒரு வீடை ரெடி பண்ணி எவ்வளோ அருமையாக உழவு விட்டுறாரு பாருங்கள். வேறு லெவல் ஐடியாங்க இது. இங்கே பாருங்கள், இந்த மிஷினுக்கு பேர் ஆட்டோ சென்சார் ஆப்பிள் பறிக்கும் இயந்திரம். அது பாருங்கள் எவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி நல்லா பழுத்த ஆப்பிளை மட்டும் பறிச்சு எடுக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு அமேசிங்கான மிஷின் பாருங்கள் அது. எவ்வளோ ஆப்பிள் இருக்குது, ஆனால் அதில் பழுத்த ஆப்பிளை மட்டும் பறிச்சு எடுக்குது பாருங்கள். இதுக்கு பேர் மினி செயின் டிரைவ் வீடருங்க. இதை வச்சுட்டு வேர்க்கடலைக்கு நடுவில் இருக்கிற களைகளை எப்படி எருமையாக அகற்றுறாங்க பாருங்கள். அகற்றுறது மட்டும் இல்லாமல் பார் அமைச்சிட்றாங்க பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவல் மிஷினுங்க அது. இங்கே பாருங்கள், ஒரு பழைய வேஸ்ட்டான பேரிங்கை வச்சு ஒரு கான் பிரிச்செடுக்கிற டூலை எவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவல் ஐடியாங்க. ஒரு பழைய பேரிங்கி ஒரு பழைய வேஸ்ட் பைப்பை வச்சு எவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த டூலுக்கு பேர் களைகளை பிடுங்கி எடுக்கும் கருவி. இதை வச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய களைச்செடியாக இருந்தாலும் எவ்வளோ எளிமையாக பிடுங்கி எடுக்கிறாங்க பாருங்கள். நம்மளாம் ரொம்ப கஷ்டப்படுவோம் ஒரு களைச்செடியை பிடுங்கிறதுக்கு. பூண்டு எவ்வளோ பெரிய செடியாக இருந்தாலும் அது அருமையாக பிடுங்குறாங்க பாருங்கள். இந்த மிஷினுக்கு பேர் மினி நெல் அறுவடை இயந்திரம். இது பார்த்தீங்கன்னா நெல் அறுத்து கத்தை கட்டி போட்டுரும். இதை வந்து அதுக்கப்புறம் நம்ம டிராக்டர் போன்ற வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டு எளிமையாக நெல் அடிச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக அறுத்து கத்தை கட்டி போகுது பாருங்கள். இந்த அட்டாச்மெண்ட்டுக்கு பேர் சீடர் அட்டாச்மெண்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா சீடு போட்டு உங்களுக்கு பார் போட்டு போயிடும். ஒரு சின்ன ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றிங்க. நம்ம ஊரில் நெல் வயலில் களை பறிக்கிறதுனா ஆள் வச்சு பறிப்போம். இங்கே பாருங்கள், அதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அருமையாக களை பறிச்சிட்ருக்கு பாருங்கள். ஒரு ஆள் ஏறி உட்காந்து ஆப்ரேட் பண்ணுறாரு, அருமையாக களை எடுக்குது பாருங்கள். இந்த மிஷினுக்கு பேர் ரிமோட் ரொட்டவேட்டர். இது அதிகமாக புல் இருக்க இடம், மரங்களுக்கு நடுவில் நம்ம ஈஸியாக ரிமோட்டை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். எல்லா இடங்களும் போய் அருமையாக களை எடுத்துகிட்டு வரும் பாருங்கள். இந்த மிஷினுக்கு பேர் onion planting machine. Mulching sheet போட்ட அப்புறம் இந்த ஆட்டோமேட்டிக் மிஷினில் ஆனியன் Plantation பண்ணுறாங்க. வேறு லெவல் ஐடியாங்க இந்த மிஷினு. பள்ளத்தில் வைக்க வந்து வாய்க்கால் தண்ணி போயிட்டுருக்கு. அதை மேடாக இருக்க வயலுக்கு பாய்ச்சறதுக்கு ஜீரோ எனர்ஜியில் ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அருமையான செட்டப்புங்க அது. இங்கே பாருங்கள், மல்ச்சிங் ஷீட் போட்டதுக்கப்புறம் சைடில் உள்ள களைகளை இந்த மிஷினை வச்சு எவ்வளோ எளிமையாக எடுக்கிறாங்க பாருங்கள். அருமையான மிஷினுங்க. விவசாயம் பண்ணுறதுக்காக மல்ச்சிங் ஷீட் போட்ட அப்புறம் அதில் நம்ம சீடு போடுறதுக்கு ஓட்டை போடணும் இல்லைங்களா? அதுக்கு பாருங்கள், ஒரு மினி ஹீட்டர் வச்சு இப்படி அருமையாக ஓட்டை போடுறாங்க பாருங்கள். எவ்வளோ எளிமையாக ரவுண்ட் ரவுண்டாக அழகாக ஓட்டை வருது பாருங்கள். இது ஒரு மினி கேஸ் அட்டாச்மெண்ட்டில் இருக்க ஒரு ஹீட்டருங்க. அருமையான. இங்கே பாருங்கள், வயலுக்கு மருந்தடிக்கிறதுக்கு வேறு லெவல் ஐடியா பண்ணி மருந்தடிக்கிறாங்க பாருங்கள். உண்மையிலேயே அருமையான ஐடியாங்க அது. இங்கே பாருங்கள், நம்மளாம் ரெண்டு மரக்கட்டை யூஸ் பண்ணி என்னங்க பண்ணுவோம், அடுப்பு தாங்க எரிப்போம். ஆனால் இங்கே ஒருத்தர் பாருங்கள், அதை ஒரு அருமையான நிலக்கடலை உடைக்கிற கருவியாக ரெடி பண்ணிக்கிறாரு பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவல் ஐடியாங்க அது. இங்கே பாருங்கள், நம்மளாம் வேஸ்ட்டாக தூக்கி போடுற காலி பாட்டில் யூஸ் பண்ணி வயலுக்கு வர காக்கா குருவியெல்லாம் வெட்டுறதுக்கு ஒரு அருமையான கருவியை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அருமையாக வேலை செய்யுது பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவல் ஐடியாங்க அது. இங்கே பாருங்கள், நம்மளாம் குழித்தட்டில் விதை போடும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லைங்களா? இவங்க அதுக்கு ஒரு டூல் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே ரோல் பண்ணிட்டே போகிறாங்க. எல்லா குழியிலையும் அழகாக விதை விழுந்துட்டு பாருங்கள். வேறு லெவல் ஐடியாங்க அது.
இந்த மிஷினுக்கு பேர் சிங்கிள் பிளான்டிங் மிஷினுங்க. ஒருத்தர் ஓட்டிட்டு பிளான்ட் எடுத்து உள்ளே போட்டால் போதும், அதுவே அழகாக லேண்டில் பிளான் பண்ணி கொடுத்துருங்க. இது ஒரு அருமையான மிஷினுங்க. வேறு லெவல் ஐடியாங்க அது. இங்கே பாருங்கள், நம்ம ஊரெல்லாம் மல்ச்சிங் சீட் போட்டு விவசாயம் பண்ணுறது ரொம்ப கம்மிங்க. ஆனால் அது ஃபாரின் கண்ட்ரிலலாம் மல்ச்சிங் சீட் போட்டு தாங்க விவசாயம் பண்ணுறாங்க. இந்த மிஷின் பாருங்கள், மல்ச்சிங் சீட்டு போட்டுட்டு அதுக்கு தேவையான ட்ரிப்பிங்க்கு உண்டான ஓஸ் போட்டு ஷீடு போடுறதுக்கு உண்டான ஹோல்ஸையும் போட்டு எவ்வளோ அருமையாக போட்டு கொடுக்குது பாருங்கள். ஒரு அருமையான மிஷினுங்க அது. இங்கே பாருங்கள், மண் வீட்டில் மண்ணை வெட்டினா கை வலிக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பாருங்கள், செவுரு அடிக்கிற பிரேக்கர் மிஷினில் மண்வெட்டி அட்டாச் பண்ணி எவ்வளோ அருமையாக மண்ணை வெட்டிகிட்டு இருக்காரு பாருங்கள். வேறு லெவல் ஐடியாங்க இது. இந்த மிஷினுக்கு பேர் பஞ்சிங் மிஷினுங்க. சீடு போடும்போது லைனாக வர்றதுக்காக இந்த மிஷினை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு அருமையான டூலுங்க இது. இங்கே பாருங்கள், டிராக்டர் ட்ரிப்பரில் நெல் மூட்டை இதில் ஒரு அட்டாச்மெண்ட் ரெடி பண்ணிருக்காங்க பாருங்கள். ஆளே இல்லாமல் எப்படி அருமையாக தூக்கி போடுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஒரு மினி பவர் வீடருங்க. இதில் பின் சைடு ஒரு கலப்பை அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஊரில் மாட்டு உழவு ஓட்டுற மாதிரி எவ்வளோ அருமையாக உழவு ஓட்டிட்டு போகுது பாருங்கள். இது வேறு லெவல் மிஷினுங்க அது. இந்த மிஷினுக்கு பேர் சென்சார் களை எடுக்கும் இயந்திரம். மரங்களுக்கு நடுவில் இருக்க களைகளை பாருங்கள், இப்படி வேறு லெவலில் எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், டிராக்டரில் மறந்துடிக்கிறது ஒரு அட்டாச்மெண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக லெஃப்ட் ரைட்டு எவ்வளோ அருமையாக மறந்துடிச்சு போகுது பாருங்கள். இது ஒரு அமேசிங்கான ஐடியாங்க. வேறு லெவலில் மறந்துடிக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு மினி பவர் வீடில் மல்ச்சிங் சீட்டு போடுறதுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அருமையாக மல்ச்சிங் சீட்டு போட்டு போகுது பாருங்கள். இந்த மிஷினுக்கு பேர் நெல் நாற்று நடும் இயந்திரம். ட்ரேயில் நாற்று போட்டு மேலே வச்சிட்டோன்னா அதுவே எடுத்து அருமையாக நட்டுட்டு போயிடும். வேறு லெவல் மிஷினுங்க அது.